Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் முருங்கைக்கீரை தோட்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு நசுக்கி போட்டு அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி விட அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ஸ். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுறப்போ உங்களுடைய முருங்கைக்கீரை தோட்டல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி கீரையை பார்த்திங்கன்னா டைரெக்டாக மரத்துலேருந்து பறித்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் உருவுனீங்கன்னா இந்த மாதிரி கீரை நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இது மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கீரையை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கீரை நல்லா வதங்கிட்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இந்த வெங்காயம், இந்த தாளிப்பு ப்ளஸ் பெருங்காயம் இது எல்லாம் சேர்ந்து அந்த வதங்குறப்ப நல்லா வாசனை நமக்கு கொடுக்கும். இது இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனது பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டான முருங்கைக்கீரை வந்து டோட்டல் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு முருங்கைக்கீரைனாலே போதும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிரியாணிக்கு ஈக்குவலான ஒரு ரெசிபி பிடிக்கும்னா இதுதான். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.